மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கண்மணியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து கடுப்பாக வராங்க. என்னடா என்னடா காரியம் பண்ணி வைக்கிற, என்ன நான் கேட்கறது மாட்டேன்னு சொல்லிட்டு நீ எது செஞ்சாலும் சரி சரின்னு சொல்லுவேனா, அவளை எதுக்குடா நான் வீட்டை விட்டு துரத்துனேன்? நீ என்னோட செல்ல புள்ள தான், இல்லைன்னு சொல்லலடா மாறா. ஆனால் உனக்கு அவள் எவ்வளோ பெரிய ஆப்பு வைக்கிறா, உன்னை வெளியிலேயே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவழகனோட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா. உனக்கு எதிராக வந்து ஆதாரத்தை திரட்டி இல்லாத ஆதாரத்தை உருவாக்கி உன்னை உள்ளே தள்ளணும்னு பார்த்தவளை இந்த வீட்டில் திருப்பியும் வந்து வச்சுக்கணுமா? இவன் இந்த வீட்டுக்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னடா ஓவரா பண்ணிகிட்டு இருக்க? வீரா கூட அமைதியாக நின்றுட்டு இருக்கா, என்ன ராவனுக்காக தியாகம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நீ கொஞ்சம் ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, ராகவன் வாழ்க்கைக்காக தானே ஆரம்பத்துலேருந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ என்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கத்துனோன்னே, என்னடா பழைய வள்ளியை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் ஆ உன்ன ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இரு, நீ என்னை விட கோவக்காரி தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் எல்லாரும் சேர்ந்தது தான் குடும்பம், நான் மட்டும் தனியாக இருக்கணும்னா உன் மனசுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நான் ராகவனுக்கும். அவன் பாவம் இல்லையா? டேய் அவன் பாவம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு இவளை வீட்டுக்குள்ளே விட்டால் அடுத்தது என்ன நடக்கும் ஏது நடக்கும்லாம் தினம் தினம்லாம் நிம்மதி இல்லாமலாம் இருக்க முடியாதுடா. அவங்க அம்மா கூட வீட்டில் வந்து சேர்க்கலைன்னு கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது அம்மாக்கே நம்பிக்கை இல்லாத நிலமையில நீ எப்படிரா தியாகியாடா, இல்லை என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? இவ திருப்பியும் வந்து வெக்கமே இல்லாமல் வீட்டை விட்டு துரத்திருக்கேன், சொன்ன வார்த்தை கூட வந்து இந்த வீட்டில் தான் இருக்கும். திரும்பி பார்த்தா இவன் வந்து நிற்கிறா, கூட்டிகிட்டு வந்திருக்க, மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போடிங்கிற மாதிரி அடிக்கலான்னு வரப்ப நம்ம மாறன் வந்து வள்ளியை வந்து பிடிச்சி தள்ளி விடுறாங்க. மாறா தெரிஞ்சுதான் பேசுறியா? வள்ளி யார்? ஆமாம் வள்ளி எனக்கு அம்மா தான். ராகவனோட வாழ்க்கையை பற்றி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிளி புள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ராகவா என்னடா நான் செஞ்சது தப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அவன் என்னைக்கு பேசியிருக்கான்? அவன்கிட்ட போய் கேட்டால் அவன் அமைதியாக தான் நிற்பான், அதுதான் அவனோட இயல்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மாறன் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. வள்ளியத்தை நீ செய்கிறது எதுவுமே நியாயம் இல்லை. ஆமாண்டா இந்த குடும்பத்துக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அதனால நியாயம் இல்லாமல் தான் இருக்குது. பாத்தியான உன் புள்ள என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து அவங்க பேசுனதில் எனக்கு துளி கூட செஞ்சதுலேயும் வருத்தமே இல்லை அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்கிறாங்க. அப்படி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட எனக்கு கவலை இல்லை, அவங்க பாண்டியன் அண்ணனுக்காக தானே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாண்டியன் மேலே வச்சிருக்கிற பாசத்தினால தானே.
சரி, உங்கள் அண்ணனுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னா வள்ளி நீ பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பியா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள தேடி தேடி வந்து உதைக்க மாட்டேன். அதே மாதிரி தான் கண்மணியும் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ செஞ்சால் ஒரு மாதிரி, அவங்க செஞ்சால் பழி வாங்குற குணமாக என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ராமச்சந்திரனுக்கு இப்போ தான் புரியுது, கண்மணி அவங்க அண்ணன் மேலே வச்சிருக்கிற பாசத்தினால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாறனே வந்து மன்னிச்சதுக்கப்புறம் நம்ம யார் இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்குன்னு ராமச்சந்திரன் கரெக்டாக முடிவெடுத்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. வள்ளி விடு வள்ளி, அண்ணன் நான் சொல்கிறது உனக்கு புரியலண்ணே, இவ அடுத்தது என்ன வேணான்னு செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து உன்னோட செல்ல புள்ள அப்படியே விட சொல்லிட்டானே, அவனை மீறி நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா நியாயம் வேணாமாப்பா, நீ எப்போதும் வந்து நியாயத்தோடு தானே நடந்துப்ப, அவங்க செய்யறதுல கொஞ்சமாவது வந்து நியாயம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்னடா நியாயம் அநியாயம் பற்றியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு வள்ளி வந்து சொன்னோன்னே, சரி நான் கேட்ட கேள்விக்கு என்ன சொல்லுவேன், நீ வந்து உதைக்க மாட்டியா உங்கள் அண்ணனுக்காக, நீ பண்ணால் சரி அவங்க பண்ணால் தப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க இந்த வீட்டில் தான் இருக்கட்டும், இன்னும் ஒரு வாட்டி அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு யாராவது முடிவெடுத்தீங்க இந்த மாறன் வீட்டுக்கே வரமாட்டான், மாறனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சொல்கிறது தான் செய்வான்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கண்மணி ஆடு ஆடு, நீ எப்படி இருந்தாலும் உன்னோட சுயரூபம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த குடும்பம் இனிமேல் தானே வந்து பார்க்க போகுது, என்ன முன்னாடி எனக்கு தெரிஞ்சிச்சு, வீராக்கு தெரிஞ்சிச்சு, நீ திருந்திருவேன்னு பார்த்தோம், இப்போ தானே வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆரம்பத்திலேயே வள்ளி உனக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியும்ண்ணே, எதுவும் சொல்ல வேணாம், இவ திருந்திருவான்னு நினச்சேன் ராவனுக்காக, இவ என்றைக்குமே திருந்த மாட்டான்னு அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, இவ ஏகப்பட்ட சதியெல்லாம் பண்ணியிருக்கா, அது எல்லாம் சொன்னா இன்றைக்கி ஒரு நைட்டு போதாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உன்னை இந்த பஞ்சாயத்தை வந்து விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணி உங்களை எல்லாரும் வந்து மன்னிக்கணும், அதுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோவம் வந்து போகணுன்னா நீங்கள் உங்கள் மனசை வந்து மாற்றிக்கணும், நான் உங்களை அம்மாவாக பார்த்துட்டேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சாலும் சரின்னு தான் நான் சொல்லுவேன், தயவு செஞ்சு உங்கள் மனசை மாற்றிக்கங்க, என் மேலே இருக்கிற கோவம் போகணுன்னா என்ன பண்ணணும், நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு உங்கள் காலில் விழுந்தா பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே காலில் வந்து விழுவுறதுக்காக வராங்க. நம்ம வீரா, கார்த்தி, வள்ளி 3 பேர் வந்து தடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் காலிலேயே வந்து விழுந்துட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து கண்மணிக்கே வந்து தூக்கி வாரி போடுது. அச்சச்சோ என்னது இவர் இப்படியெல்லாம் வந்து செஞ்சிகிட்டு இருக்காரு, இனிமேட் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. கண்மணியே லைட்டாக வந்து திருந்துற மாதிரி தான் காட்டுறாங்க அந்த சீனில். விஜி பார்க்குறாங்க, என்னடா அது இந்த குடும்பத்தில் இப்படியெல்லாம் பாசமாக இருக்காங்க, ஒரு விஷயம் எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து செஞ்சுருக்கோம் குடும்பத்தை பிரிக்கணும்னு, அடுத்த சீன்லேயே வந்து ஒத்துமையாகிட்டாங்களே, இந்த குடும்பத்தை பிரிக்க தானே நான் வந்திருக்கேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுறப்ப சொகுசான வாழ்க்கையில் நிம்மதியாக வந்து இருக்காங்களே, பார்க்க பார்க்க வந்து ரொம்ப வந்து வைத்தறிச்சலாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் ராமச்சந்திரன் பேசுகிறாங்க. விடுவள்ளி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப இப்போ ராமச்சந்திரன் தான் எனக்கு முன்னாடி எல்லா உதவியும் பண்ணிக்கிட்டு இருந்தார். வீட்டோட மூத்த மருமகளாக நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. இப்போ அவரே வந்து பிடிமானம் இல்லாமல் தான் இருக்காங்க. நம்பிக்கையை வந்து உடச்சிட்டாங்க இந்த விஜினால். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? முதல்ல ராமச்சந்திரனை நம்ம பக்கம் திருப்பி வந்து இழுக்கணும்னா என்ன பண்ணுறது? அவர்கிட்ட ட்ராமா வந்து பண்ண வேண்டியதான். எல்லாமே வந்து எங்கள் அண்ணனுக்காக தான் பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே, ராமச்சந்திரனை பற்றி உனக்கு தெரியாதுமா, நம்பிக்கை வச்சுட்டான்னு வச்சுக்கியேன், அவன் நம்பிக்கை வச்சதுக்காக என்ன வேணான்னு செய்வான். அதுவே ஒருத்தவங்க மேலே வந்து சந்தேகம் வந்துருச்சு, இந்த குடும்பத்துக்கு அவங்களால பிரச்சனை வந்துச்சு, நீ வேற ஒரு ராமச்சந்திரனை பார்க்குற மாதிரி இருக்கும்.